ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அங்கே காங்கிரஸ் வந்து இருக்கிற உள்கட்சி பிரச்சனை இவர் வந்து தூக்கி சுமந்து ஓடுவதற்கு தயாராகலை. எதனுடைய பலத்தால் அவர் வந்து முன்னணியில் இருக்கிறார் என்றால், களஞ்சியமும் நாம் தமிழருக்காக பல மேடைகளில் பேசியவர். இருந்தாலும் அவருக்கு அங்கே எத்தனை சதவீத வாய்ப்பு என்றால் நான்காவது இடம்தான். அந்த மாவட்டத்தில் இருக்கிற நெருக்கம் வேறு எந்த மாவட்டத்திலும் கிடையாது. எல்லாரையும் பெயர் சொல்லி அழைத்து நீங்களாம் வந்து நிற்கிறீங்களா இல்லைன்னு பார்க்கறேன், நீங்கள் நிற்கலைன்னா நான் உங்களை திட்டுவேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு உற்சாகமாக இருக்கிறது. வேலை செய்து கொண்டிருக்கார்கள். நான் அதிமுக வேட்பாளரை நாம் சொல்லி நிறுத்திவிட்டோம், இதில் எப்படியாவது வெற்றி பெறணும்னு டபுள் ஃபைட் பண்ணுறார். உண்மையிலே டஃப் ஃபைட் ரவிக்குமாருக்கும் அதிமுக பாக்யராஜுக்கும். இதில் என்னென்னா, அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து லோக்கலில் சிவாஜி ரஜினி அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு ஒரு பட்டப்பெயர். நல்ல வசதியானவர். அறுநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் சொத்து காட்டியிருக்கிறார். தன்னுடைய அத்தை மொடக்குறிச்சி எம்எல்ஏவாக இருக்கிற சரஸ்வதி அந்தம்மா பாஜக. ஸோ பாஜக ஓட்டும் அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு ஒரு எதிர்பார்ப்பு. இல்லை, K E Prakash tough fight கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் முதலிடம் யாருக்கு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து தொகுதியில் முதலிடம் யாருக்கு, களத்தில் என்ன நிலவரம்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு மூன்று தொகுதிகள் பார்க்கவிருக்கிறோம். மயிலாடுதுறை, விழுப்புரம், ஈரோடு இந்த மூன்று தொகுதிகள். மயிலாடுதுறையில் நான்கு முனை போட்டி அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் எல்லா கேண்டிடேட்டுமே கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஒன்று திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா, அதிமுகவே அங்கே போட்டியிடுது பாபு, பாஜக கூட்டணியில் பாமக மாகா ஸ்டாலின், நாம் தமிழரில் கொஞ்சம் பிரபலமான வேட்பாளராக காளியம்மாள் இருக்கிறாங்க. இந்த நான்கு பேரும் ஒரு ஃபெமிலியர் ஆட்களாக இருக்கிறனால அங்கே எப்படி இருக்குதுங்க சார்?
முதல்ல காங்கிரஸ் திமுக கூட்டணி பார்த்துருவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சை. கடைசியாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த ஆமாம் சுதா தான்.
வழக்கறிஞர் சுதா. ஆமாம்.
கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட், ஆனால் ரொம்ப சர்ச்சைக்கிடையில் அந்த இடம் யாருக்கு கிடைக்கப் போகிறது?
ம்
பிரவீன் சக்கரவர்த்தி என்ற நபருக்குத்தான் சீட்டு என்று முடிவு செய்யப்பட்ட நிலையில் வேறு யாருக்குமே சீட்டு கிடையாது. அந்த இடத்தில் வந்து இரண்டு பேர் வருவதற்கு வாய்ப்பு கடைசியாக. அதாவது கடலூர் தொகுதியில் நிறுத்தப்பட வேண்டியவர் நாசே ராமச்சந்திரன், காங்கிரஸ் கட்சியில்
ஆனால் நம்ம எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ்ல நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் மயிலாடுதுறைக்கு சுதாவுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றது.
வாய்ப்பு நம்ம தான் ஃபஸ்ட்டு சொன்னோம்.
ஆமாம்,
பட் ஆனால் கடைசி நேரத்தில் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி முட்டி மோதி தென் சென்னை வந்து டார்கெட் பண்ணியிருந்தார் சென்னையில். பட்டு திமுக வந்து சென்னையை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுக்கு இல்லைன்னு சொல்லி தீர்மானம் முடிவெடுத்து விட்டது. இந்த நிலையில் இந்த சீட்டை வந்து தட்டி பறித்து சுதா வந்து விட்டார். சுதா வந்து தட்டி பறித்தார் என்பதை விட ராகுலோட பெஸ்ட் சாய்ஸ் பிரவீன் சக்கரவர்த்தியை விட நூறு மடங்கு நல்ல சாய்ஸ் முடிவெடுத்தது ராகுல் வந்து சுதா தான். ராகுல் காந்தி அவர்கள் ஜோடோ யாத்திரை தொடங்கிய போது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே உடன் நடந்த ஒரு இருபது பேரில் சுதாவும் ஒருவர். ஸோ அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தீவிர விசுவாசி, திருமணமாகாதவர், நல்ல வக்கீல். எங்கள் நேட்டிவ் வந்து சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி. அந்த ஊருக்கு வந்து ஒரு இறக்குமதி வேட்பாளர் தான். ஆனால் அங்கு பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கிற வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ நல்ல கேண்டிடேட். அங்கே காங்கிரஸ் வந்து இருக்கிற உள்கட்சி பிரச்சனை இவர் வந்து தூக்கி சுமந்து ஓடுவதற்கு தயாராகலை. இப்போ எதனுடைய பலத்தால் அவர் வந்து முன்னணியில் இருக்கிறார் என்றால் திமுக, விசிக, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, இப்படிப்பட்ட கூட்டணி கட்சிகள் பலத்தில் இவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். உண்மையிலே இவருக்கு டஃப் ஃபைட் கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பாபு, ஒரு முன்னாள் எம்எல்ஏ பவுன்ராஜுடைய மகன் பாபு வந்து மயிலாடுதுறை மாவட்ட இளைஞர் இளம்பெண் பாசறை செயலாளராக இருக்கிறார். ஓரளவு பரிச்சயமான முகம் என்றாலும் பவுன்ராஜ் அந்த எக்ஸ்எம்எல்ஏ மகன் என்ற அடிப்படையில் பெரும் பொருளாதார பலம், பிறகு அதிமுகவுடைய வலிமையான இரட்டை இலை சின்னம். ஏற்கனவே வந்து அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியாக அதிமுகன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக ஓரளவுக்கு அப்பரண்ட் எடுக்கிற ஒரு மாவட்டம். அதனால் இந்த வலிமையான போட்டிக்கிடையில் சுதா வந்து முதலிடத்தில் இருக்கிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் பாஜக கூட்டணியில் போட்டியிடுகிற வடக்கு மாவட்ட செயலர் மா க ஸ்டாலின், அவர் ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் கம்யூனிஸ்டில் இருந்திருக்காரு. அப்புறம் எண்பத்தி எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி, கல்லூரி காலத்திலேருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்திருக்கார். அது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ரெண்டாவது, இவருக்கும் இப்போ பாஜக மாவட்ட பொறுப்பாளராக இருந்த அகோரம், இவருக்கும் ஏழாம் பொருத்தம். இவங்க ரெண்டு பேருக்கும் சொந்த கட்சியிலே அடிதடி வெட்டு குத்து அளவுக்கு போகிறார்கள். இவர் மீதும் நிறைய குற்ற வழக்கு இருக்குது என்று சொல்கிறார்கள். அதையெல்லாம் கடந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டில் மாணவர் சங்க பொறுப்பாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர் வரை இருந்து இப்போ தஞ்சை மாவட்ட செயலாளர், ஒரு ஆடுதுறை பேரூராட்சி பெருந்தலைவர் வந்திருக்கார், கவுன்சிலராக இருந்து ஒரு நல்ல ஓரளவு பரிச்சயமான முகம். இங்கே வந்து ஒரு வன்னியர் சங்கம் ஒரு பலமான அமைப்பு எல்லா இடத்துலையும் மயிலாடுதுறை தொகுதிகளில். ஸோ கிட்டத்தட்ட அதிமுகவும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிற வாக்கு வங்கி ஒரு பெரிய வாக்கு வங்கி. அதை மீறி சுதா அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்றால் நம்ம சொன்ன கூட்டணி பலம் தான். நான்காவதாக போட்டியிடுபவர் காளியம்மாள். அவர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் நாகை மாவட்டம், வளர்ந்த இடம் வட சென்னை. இருந்தாலும் இந்த மூன்று வேட்பாளரை விட சமுதாய பலமில்லாத ஒரு வேட்பாளராக இருக்கிறார் காளியம்மாள். ஆனால் நாம் தமிழருக்கும் மயிலாடுதுறையில் ஓரளவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. இந்த மூன்று பிரதான கட்சிகளுடன் போட்டி போடுகிற அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கான்னா இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் சீமானுடைய கட்சியில் பிரபலமாக இருக்கிற வெகு சிலரில் அவரும் ஒருவர். ஸோ அதனால் அவர் வந்து அவரும் போட்டியிடுகிறார். ஆனால் எல்லாரையும் கூட்டி கழித்து பார்த்தால் சுதா அவர்கள் முதலிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். இதில் அதிமுக எந்த அளவுக்கு வாக்கு வாங்க போகிற, ரெண்டாவது இடம் அதிமுக தான். ஆனால் எத்தனை அளவு வாக்கு வாங்க போகிறது என்பது பாட்டாளி மக்கள் கட்சி தான் முடிவு செய்யலாம். ரெண்டு பேரும் தான் இரண்டாவது இடத்துக்கு போட்டி போடுகிறார்கள். அதில் அதிமுக வந்து இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடும் சிரமம் இருக்கிறது.
அடுத்து விழுப்புரம் தொகுதி. விழுப்புரம் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் ரவிக்குமார், அதிமுகவில் பாக்கியராஜ், பாஜக கூட்டணியில் சார்பில் பாமக முரளி சங்கர், நாம் தமிழரில் இயக்குனர் களஞ்சியம் நிற்கிறாங்க. இங்கே வந்து ரவிக்குமார் எம்பியா இருக்கிறாரு, கரண்ட் எம்பி அவரு. அதிமுகவுக்கும் பாமகவும் இடையே ஒரு கடுமையான போட்டி நிலவுதாங்க. ஏன்னா சி வி சண்முகம் அந்த தொகுதி உட்பட்டவர், அந்த மாவட்டத்துக்கு உட்பட்டவர்.
ஆமாம், விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை இதெல்லாம் நான்கும் பொது தொகுதிகள். திண்டிவனம், வானூர் தனி தொகுதிகள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அந்த தொகுதியில் தைலாபுரம் வருகிறது. தைலாபுரத்தில் வந்து யார் இருக்காங்கன்னு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் ராம்தாஸ். அதனால் அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை வலிமையாக இருக்கும் தெரியும். ஆனால் இந்த முறை சிட்டிங் எம்பியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ரவிக்குமார், இவர் வந்து கடந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் நின்றார், ஒரு நல்ல சைஸான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை அவருடைய சொந்த சின்னமான பானை சின்னத்தில் நிற்கிறார். ஆனால் பானை சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கிற பணி மிகப்பெரிய பணி. உதயசூரியனை விட இந்த முறை பானை சின்னம் எப்படியோ சண்டை போட்டு பத்திரிகைகளில் அந்த பகுதி மக்களில் பானை சின்னம் கிடைத்து விட்டது என்று ஒரு பெரிய போராட்டத்துக்கு பின் கிடைத்ததால் ஈஸியாக போய்விட்டது. இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பாக்யராஜ் போட்டியிடுகிறார். பிஎம்கேவில் மாநில மாணவர் அணி செயலாளர் முரளிசங்கர் போட்டியிடுகிறார். நாம் தமிழர்கள் இயக்குனர் களஞ்சியம் போட்டியிடுகிறார். நாம் தமிழரை பொறுத்தவரை இயக்குனர் களஞ்சியம் அவரும் முந்தி பேசின மயிலாடுதுறையில் போட்டியிட்ட காளியம்மாள் மாதிரி இவரும் ஓரளவுக்கு களஞ்சியமும் நாம் தமிழருக்காக பல மேடைகளில் பேசியவர். இருந்தாலும் அவருக்கு அங்கே எத்தனை சதவீத வாய்ப்பு என்றால் நான்காவது இடம்தான். என்றால் இது தனி தொகுதியாக இருந்தாலும் இந்த இடத்தில் அந்த போட்டியிடுகிற அளவுக்கு இவர் வலிமையாக போய் சேர முடியவில்லை என்பது ஒரு பெரும் குறை. மற்றபடி இவர் பெயர் இல்லாத இடமில்லை. நாம் தமிழருடைய தம்பிகள் அருமையாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. இவரும் ஒரு நல்ல டீம் வச்சுருக்கார். இதையெல்லாம் மீறி விடுதலை சிறுத்தையினுடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார் கூட்டணி பலம், அதாவது திமுக, காங்கிரஸ், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி இதையெல்லாம் கடந்து விசிகாவுடைய தொண்டர் படை இந்த முறை ஒரு அதாவது இவருக்கு சீட்டு கொடுக்கலாமா வேண்டாமா என்ற பெரும் பிரச்சனையில் இருந்தது ஒரு பக்கம் இருந்தாலும், இவரால் எங்களுக்கு பயன் இல்லை என்றெல்லாம் தொண்டர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். இவர் வெற்றி பெற்ற பிறகு கட்சியிற்கும் இவருக்கும் தொடர்புள்ளாத அளவுக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலே வந்து அவர் ஒரு எழுத்தாளர், அவர் வந்து ஒரு வேறு திசையில் சென்று விட்டார் என்பது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதையெல்லாம் மீறி திருமாவளவன் கடுமையாக உத்தரவு போட்டிருக்கார், இந்த முறை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு. ஸோ அவர் வந்து கடுமையாக வேலை பார்க்குறாங்க. இரண்டாவது அதிமுக, மூன்றாவது முரளிசங்கர். இந்த தொகுதியில் தைலாபுரம் வருவதால் அவருக்கு உடல்நிலை வந்து சரியில்லாத நிலையிலும் டாக்டர் ராமதாஸ் பல்வேறு தொகுதிகளுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் இந்த தொகுதியில் வந்து இறங்கி வேலை பார்க்குறார். என்னென்னா சாயங்காலம் வண்டி எடுத்துக்கிட்டு நான் வரேங்கிறார். அவர் வராருன்னு தெரிஞ்சோடனே கட்சிக்காரங்க ஓடி வந்து வேலையை பார்க்குறாங்க. அதுவும் ஃபோன் போட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கிற நெருக்கம் வேறு எந்த மாவட்டத்திலும் கிடையாது. எல்லாரையும் பெயர் சொல்லி அழைத்து நீங்கள்லாம் வந்து நிற்கிறீங்களா இல்லைன்னு பார்க்குறேன், நீங்கள் நிற்கலைன்னா நான் உங்களை திட்டுவேன், நான் வந்து உங்களை எதுக்கு பார்க்குறேன், நீங்கள் நிற்பீங்கன்னு தான் பார்க்குறேன் இப்படிலாம் சொல்கிறார். ஸோ அது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு உற்சாகமாக இருக்கிறது. வேலை செய்து கொண்டிருக்கார்கள். எதுவாக இருந்தாலும் இந்த இடத்தில் பானை சின்னம் தான் முந்திக் கொண்டு இருக்கிறது. இதில் பானை சின்னை வீழ்த்துவதற்கு ஹெவி வெயிட் சாம்பியனாக விழுப்புரம், திண்டிவனம் இந்த தொகுதிகளில் நல்ல ஸ்ட்ராங் பெல்ட்டாக இருக்கிற ஏடிஎம்கே, அப்புறம் மற்ற தொண்டர் படையில் கரெக்டாக கைவசம் வச்சிருக்கிற சி வி சண்முகம், அதிமுக முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர், இப்போ எம்பி. தினந்தோறும் காலை ஆறு மணிலேருந்து ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் சங்கு சக்கரமாக வேலை பார்க்குறார். அதாவது விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தை தோற்கடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அதிமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு தெரியாது, ஆனால் அதிமுக வேட்பாளரை நாம் சொல்லி நிறுத்தி விட்டோம். இதில் எப்படியாவது வெற்றி பெறணும்னு டபுள் ஃபைட் பண்ணுறார். உண்மையிலே டஃப் ஃபைட் ரவிக்குமாருக்கும் அதிமுக வேட்பாளர் பாக்யராஜுக்கும். இதில் என்னென்னா திமுக ஒரு படி சுணக்கமாக இருந்தால் அல்லது திமுக கூட்டணி கட்சிகள் யார் சுணக்கமாக இருந்தாலும் அதிமுக அடித்து தள்ளி வந்துடும். ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றாலும் திமுக ரவிக்குமாரை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வர கடுமையாக உழைக்கணும். டஃப் ஃபைட் இருக்குது, ஆனால் எட்ஜி ரவிக்குமாருக்கு தான்.
அடுத்து ஈரோடு தொகுதியில் இங்கே திமுகவும் அதிமுகவும் ரெண்டும் நேரடியான போட்டி இருக்குது. திமுகவில் கே இ பிரகாஷ், அதிமுகவில் ஆற்றல் அசோக்குமார், பாஜக கூட்டணி சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் விஜயகுமார், நாம் தமிழர்ல டாக்டர் கார்மேகன், இதை தாண்டி மற்ற சுயேட்சைகள் அதெல்லாம் இருக்கலாம். இந்த நான்கு பேர் போட்டிகளில் எப்படி இருக்குது?
ஈரோடு வந்து உண்மையில் அதிமுக மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கேயும் டஃப் ஃபைட்டு, ஈரோடும் டஃப் ஃபைட்டு. இதில் வந்து ஈரோடில் திமுக வேட்பாளர் மாநில இளைஞனுடைய துணை செயலாளர் கே இ பிரகாஷ், அதிமுகவில் ஆற்றல் அசோக்குமார், பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமார், நாம் தமிழரில் டாக்டர் கார்மேகம் நிற்கிறார். இதில் என்னென்னா அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து லோக்கலில் சிவாஜி ரஜினி அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு ஒரு பட்டப்பெயர். உண்மையிலே அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதாவது எப்படி சிவாஜி படத்தில் ரஜினி அமெரிக்காவில் போய் சம்பாரித்து இங்கே கொண்டு வந்து கல்லூரி எல்லாம் கட்டுவாரோ அந்த மாதிரி அசோக்குமார் வந்து அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு வேலையை பார்த்து அங்கே சம்பாரித்து நிறைய விஷயங்கள் செய்திருக்கார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் அதிமுக எப்போது சேர்ந்தார், நான்கு மாதங்களுக்கு முன்பாக தான் பாஜகவில் இருந்து அதிமுக வந்திருக்கிறார். மொடக்குறிச்சி எம்எல்ஏ பாஜக எம்எல்ஏ சரஸ்வதியுடைய மருமகன். ஸோ நல்ல வசதியானவர். அறுநூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் சொத்து காட்டியிருக்கிறார். இதற்கு என்ன காரணம்னா அவர் அமெரிக்காவில் வந்து தொழில் செய்தார், கொண்டால் எல்லாம் செய்தாலும் nineteen ninety two two thousand five Microsoft Intel கம்பெனியில் வேலை பார்த்துருக்கிறார். இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஐந்தாறு இடங்களில் டிப்ஸ்னு ஒரு ஸ்கூல் நடத்துகிறார். தி இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் உண்மையிலே சென்னையில் இருக்குது, ஈரோடில் இருக்குது, இன்னும் பல இடங்கள் இருக்குது. இது வந்து ஒரு வெளிநாட்டு கல்வி திட்ட முறையில் நடத்தப்படுகிற ஒரு பள்ளிக்கூடம். பயங்கர காஸ்ட்லியஸ்ட் பள்ளிக்கூடம் இவர் நடத்துகிறார். இதற்கு ஃபண்டிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்குது, ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. இவரை வேட்பாளராக சிபாரிசு செய்தவர் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி. ஸோ எடப்பாடிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா அதிமுக வேட்பாளர் சொந்த பலத்தோடு இருக்கார், பெரும் பொருளாதாரம் வைத்திருக்கிறார். அவர் அறிமுகம் செய்தவர், கட்சி கொண்டு வந்து சேர்த்தவர் எஸ்பி வேலுமணி. ரெண்டு பேரும் வெற்றி கோட்டை தொடுவதற்கு ரெண்டு பேரும் கஷ்டப்படணும், நீ ஆச்சு உன்னுடைய சிபாரிசு ஆச்சுன்ட்டார். ஸோ இதற்கிடையில் கே இ பிரகாஷ் ரொம்ப லோக்கலில் ஒரு பாப்புலரான ஒரு இளைஞரணி பிரமுகர், ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ இளைஞரணியில் இருப்பதால் அந்த மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் சென்று வந்த அறிமுகம் உண்டு. மாநில அளவு பொறுப்பு வேறு. ஸோ அவரும் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் தான். ஆற்றல் அசோக்குமார் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் தான். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா பாஜகவில் இருந்ததால் அவருக்கு அந்த பாஜகவுடைய பரிச்சயம் அதிகம். தன்னுடைய அத்தை மொடக்குறிச்சி எம்எல்ஏவாக இருக்கிற சரஸ்வதி அந்தம்மா பாஜக. ஸோ பாஜக ஓட்டும் அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு ஒரு எதிர்பார்ப்பு. இப்படிப்பட்ட சூழலில் K E Prakash tough fight கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறார். இரண்டு பேரில் யாருக்கு வாய்ப்பு? இதில் பார்த்தீங்கன்னா அசோக்குமாரை விட நமக்கு வந்து களத்தில் பிரகாஷ் வந்து உண்மையிலே கூட்டணி பலத்தால் திமுக காங்கிரஸ் மதிமுக இந்த கூட்டணி பலம் வந்து அங்கே அதிகமாக இருக்கிறது, முந்தி கொண்டு நிற்கிறார். நிச்சயமாக வெற்றி கோட்டை தொடுபவர் சைசபிள் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆனால் வேலுமணிக்கு இங்கே ஒரு நெருக்கடி என்னென்னா, நீ சிபாரிசு பண்ணதால் இவரை எப்படியா வெற்றி பெற வைக்க வேண்டும், இங்கே சுலபமாக ஜெயிக்க வேண்டிய தொகுதி ஈரோடு அப்படின்னு எடப்பாடி சொல்லி கொண்டிருக்கிறார். எதுவாக இருந்தாலும் பிரகாஷ் தான் வெற்றி கோட்டை தொடப்போகிறார். நம்முடைய கள நிலவரப்படி அவருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.